எங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு எதிர்பார்ப்புக்கு ஏற்றாப்படி எந்த மாப்பிள்ளையுமே அமையலை. அது ஏன்னு தெரியல. ஜாதக ரீதியாக இல்லாமல் கொஞ்சம் தத்துவார்த்தமாக அது என்ன காரணம்னு சொல்ல முடியுமா?
ஜாதக ரீதியாக இல்லாமல் தத்துவார்த்தமாக காரணம் சொல்லணும். எப்படிலாம் கேள்வி வருது. இது இருந்தால் அது இல்லை, அது இருந்தால் இது இல்லை, அது இதுவும் சேர்ந்து இருந்தால் அந்த வரன் நமக்கு இல்லை. இதுதான் தத்துவம். அழகு இருந்தால் ஆரோக்கியம் இல்லை, ஆரோக்கியம் இருந்தால் திறமை இல்லை, திறமை இருந்தால் வசதி இல்லை, வசதி இருந்தால் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இருந்தால் தகுதி இல்லை, தகுதி இருந்தால் தைரியம் இல்லை, தைரியம் இருந்தால் நாகரிகம் ஸ்டைல் இல்லை, ஸ்டைலாக இருந்தால் பொருத்தம் இல்லை, பொருத்தமாக இருந்தால் அந்தஸ்து இல்லை, அந்தஸ்தாக இருந்தால் அவருக்கு விருப்பம் இல்லை, அவருக்கு விருப்பம் இருந்தால் நமக்கு வசியம் இல்லை, நமக்கு வசியமாக இல்லை. எல்லாம் வசியமெல்லாம் ஆயிடுச்சு, எல்லாம் இருக்குது. வசியம் இருந்தால் அவர் இங்கே இல்லை, எங்கேயோ இருக்காருன்னு அர்த்தம். அவர் இங்கே இருந்தால் அந்த ஆள் நமக்கு இல்லை. அப்படியே நமக்குன்னு முடிவானாலும் அவர்கிட்ட பணம் இல்லை, பணம் இருந்தால் மனம் இல்லை. நல்ல வசதியாக இருக்கிறாங்க, ஆனால் நம்மளை பொண்ணு எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. மனம் இருந்தால் அவங்கக்கிட்ட பணம் இல்லை. எல்லாம் ஓகேங்கன்னு சொல்லுவாங்க, ஆனால் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அவங்கக்கிட்ட நமக்கு சரி சமமான பணம் இல்லை. பணம் இருந்தால் அந்த சம்பவம் அல்ல அந்த சம்பந்தம் நடக்கிறதுக்கு விதி இல்லை. ஆக எல்லாமே விதியின் பின்னாடி போய் நிற்கிது. உங்களுக்கான விதி என்னவோ அதுதான் அமையும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு அர்த்தம். உங்களை நீங்கள் அனுசரித்து கொள்ள வேண்டும். அப்படி அனுசரிச்சுக்க தயங்கினாக்கா இப்படி தான் விரக்தியை கொண்டு வந்து நிற்கும், காலதாமதம் ஏற்படும். இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஒருத்தவங்க ரொம்ப நல்லா படித்த லேடி, அவங்க அவங்களுக்கு ஈக்குவலாக நிறைய படித்தவங்களா வேணும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஆளுக்கு நான் சொன்னது என்னென்னா, இல்லைங்க உங்களுக்கு அது தலையெழுத்தில் இல்லை, நீங்கள் ஜாதக ரீதியாக கேட்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஜாதக ரீதியாக சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க இல்லை, திருப்பி அங்கே தான் வருதா?
ம்.
சரி, எப்படியாவது வெளியே கொண்டு போயிடலாம்.
அப்போது அவங்கக்கிட்ட நம்ம சொன்னோம், உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு ஈக்குவலாக படித்தவங்க அமையிறதுக்கான விதி அமைப்பு இல்லைங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, அப்படிலாம் ஒத்துக்க முடியாது, நான் நல்லா படிச்சிருக்கேன் ஏன் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் ஓடிக்கிட்டே இருக்குது. வருஷம் ஆக ஆக என்ன பண்ணாங்கன்னா, அவங்க மூணு டிகிரிக்கு பதில் ரெண்டு டிகிரி இருந்தால் போதும், ரெண்டு டிகிரிக்கு பதில் ஒரு டிகிரி இருந்தால் போதும், அப்புறம் ஒரு டிகிரி கூட இல்லாத நல்ல வேலை இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா வயசு ஓடி போயிடுச்சு, லேட் மேரேஜ் ஆகிடுச்சு. அதுபோல் விதியில் இல்லாதது எதுவுமே நமக்கு நடக்காது, எல்லாமே விதியில் இருக்கணும். அப்போ எண்ணம் போல் வாழ்க்கைன்னா இந்த எண்ணமே விதியின் பின்னாடி தாங்க போகும். ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான், விதி ஒன்று அல்லது மதி ஒன்று. விதியும் மதியும் ஒன்று தான். ஒன் பின்னாடி தான் ஒன்று போகுது. ஒரு என்ஜின் போகுது, அந்த என்ஜின் பின்னாடியே தான் ட்ரெயின் போகுது, பெட்டியெல்லாம் போகுது. ஒரு வேளை திருப்பி வச்சு இந்த பக்கம் ட்ரெயின் ஓட்டினாக்கா அதுவே என்ஜினாக ஓடும், இந்த பக்கம் இருக்க என்ஜின்னு பெட்டி மாதிரி பின்னாடியே வரும் இல்லையா? அது போல தான். ஆக தத்துவம் என்னன்னா, அவனின்றி ஓரணுவும் அசையாது. இறைவனால் தான் எல்லாமே முடிவு செய்யப்படுகிறது. Life is a pre planned program system. ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது, இறைவனால் முடிவு செய்யப்பட்டு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு அனுப்பிட்டாங்க. அதுக்கான டைரக்டர் தான் நாம். இருக்கிற டே ஸ்கிரிப்டுக்கு நம்ம டைரக்ஷன் பண்ணிக்கணும். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லபடியாக டைரக்ட் பண்ணிக்கணும். இதுதான் நம்மளுடைய டைரக்ஷனுங்கிறது. யாரும் நடத்தி வைக்கிறாங்க பாருங்கள், ஒரு பொறுப்பாக இருந்து ஒரு ஆள் தலைமை ஏற்று பண்ணுவாங்க, அவங்க தான் டைரக்டர். நம்மளாம் அதில் வந்து கலந்துக்கக்கூடிய ஒரு ந நடிகர்கள், மேடை நடிகர்கள். ஆக தத்துவம் இதுதான். ரமண மகரிஷி சொல்கிறது தான், உன்னால் ஆக போவது ஒன்றும் இல்லை, சும்மா இரு அப்படிங்கிறது தான். நீங்கள் பெருசாக ரொம்பலாம் ஒன்றும் அழட்டிக்க முடியாது. எஸ் நோ அப்படின்னு சொல்லும் போதே நீங்கள் வந்து உங்கள் விதியை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு தயாராகிட்டீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய கரெக்ஷன்ஸ் கரெக்டாக இருந்ததுன்னா உங்கள் தலையெழுத்து வந்து நல்லா இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு வச்சுக்கங்களேன், நல்லா இருக்கணும்னு விதி இல்லைன்னு வச்சுக்கங்களேன். உங்கள் தலையெழுத்து நல்லா இருக்கணுன்றது இல்லை, மோசமாக இருக்குதுன்றது விதியாக இருக்குது. அப்போ நீங்கள் சொல்ல போகிற இந்த எஸ் அல்லது நோவில் தான் உங்களோட தலையெழுத்து நடக்க போகுது. அந்த நல்லா இல்லாததுக்கு நோ சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த நல்லா இல்லாதது தான் உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணும். அதனால் என்ன பண்ணுவீங்க, எஸ்ன்னு சொல்லிடுவீங்க. அப்புறமா வாழ்க்கை பின்னாடி பாதிக்கப்படும்.
ஒருவேளை உங்களுக்கு விதி அற்புதமாக இருக்குது, எதிர்காலம் சிறப்பாக இருக்குது அப்படின்னா அந்த சிறப்பான அந்த விதியை கொண்டு வர ஒரு வரனை நீங்கள் எஸ் அல்லது நோ சொல்லணும் அப்படின்னும் போது நீங்கள் அதை நோ சொல்லிட்டீங்கன்னா அப்பவும் வந்து எதிர்காலம் நல்லா இருக்க போகிறது இல்லை. ஆக நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு எஸ் அல்லது நோவில் தான் எதிர்காலம் இருக்குது அப்படின்னா அது கிடையாது. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு எஸ் அல்லது நோவில் தான் எதிர்காலம் இருக்காம்னா கிடையாது. ரெண்டுமே நேர்கோட்டில் வந்தால் தான் உங்கள் விதி நல்லா இருக்கணும். அப்போ நீங்கள் அதுக்கு சரியான முடிவு எடுத்து அதை நடத்துறதுக்கு நீங்கள் வந்து எஸ் சொல்லணும். அல்லது உங்கள் விதி மோசமாக இருக்குது அதுக்கு எஸ் சொல்கிறது. இது போல தான் ரெண்டுமே டிஸ்மேட்ச் ஆனால் அப்படியே தள்ளி போயினே இருக்க போகுது. என்றைக்கு மேட்ச் ஆகுதோ, உங்கள் விதியோடு என்றைக்கு பொருந்துதோ அன்னைக்கு நடந்தேறும். அது வரைக்கும் என்ன ஆகும்னாக்கா நிதானமாக பதட்டம் இல்லாமல் முன்கூட்டியே நம்ம வந்து முடிவு எடுக்கும்போது ஓரளவுக்கு நல்லாவே எடுப்போம். பரீட்சை எழுதுகிற குழந்தைங்களுக்கு தெரியும், மூணு மணி நேரம் பரீட்சை உட்காரும்போது கொஞ்சம் பதட்டமாக இருக்கும், ஏன்னா ஸ்டார்டிங்குன்னு. அதுக்கப்புறம் எழுதிட்டே போவாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அல்லது இருபது பதினஞ்சு நிமிஷம் இருக்கும்போது ரெண்டரை மணி நேரம் முடிஞ்சு ரெண்டே முக்கால் மணி நேரம் முடிஞ்சு பேப்பரை பிடிங்கிட போகிறாங்கன்னு தெரியும் போது ஒரு பதட்டத்தோடு எழுதுவோம். அந்த லாஸ்ட் பேஜ் பரீட்சை பேப்பரெல்லாம் கையெழுத்து கூட அவ்வளோ சுத்தமாக இருக்காது. காரணம் பதட்டத்தோடு எழுதுவதால். அப்போ நீங்கள் சரியான வயசில் தொடக்கத்திலே நீங்கள் சரியான முடிவு எடுத்து வரக்கூடிய நல்ல நல்ல சந்தர்ப்பத்தெல்லாம் அனுசரித்து ஏற்றுக்கிட்டிங்கன்னா ஓகே. அப்படி இல்லாமல் காலம் தள்ளிக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு வயசாகும், நிச்சயமாக வயசாகும். நீங்கள் தள்ளிக்கிட்டே போகும்போது வயசாகும். வயசாகும்போது நீங்கள் பதட்டத்தில் பதட்டத்தில் தவறானதை எடுத்துருவீங்க. அந்த நேரத்தில் தவறாமல் பதட்டம் இல்லாமல் சரியாமல் எடுத்தீங்கன்னாக்கா பரவாயில்ல. ஆனால் காலம் கடந்து போகிற சூழ்நிலை வரும்போது தள்ளி போயிடும். அது என்ன காலம் அப்படின்னா, ஒரு பையனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவருக்கு ஒரு முப்பது வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணால் கூட பரவாயில்ல. ஒருவேளை முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருந்தால், முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் அவருக்கு பொண்ணு பார்க்கும்போது எத்தனை வயசில் பொண்ணு பார்க்குறது? இருபத்தஞ்சி வயசு பொண்ணு பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்போ முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு பொண்ணை தான் பார்க்க வேண்டியது இருக்கும். அப்போ முப்பது வயசு வரைக்கும் ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாத பெண்ணை தமிழ்நாட்டில் தேடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குமே. முப்பது வயது வரைக்கும் சினிமா துறையில் தான் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க. சினிமா துறையிலையோ மீடியா துறையிலோ தான் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க. ஐடி துறையில எல்லாம் கூட முப்பது வயசுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க பெண்களுக்கு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்?
ரொம்ப அந்த மாதிரி பொண்ணு கிடைக்காம போயிடும். அப்புறம் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் தள்ளி போயிட்டே இருந்ததுன்னா ஏற்கனவே கல்யாணம் ஆகி வாழாமல் முடி வாழ முடியாமல் போன பெண்ணை தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். இது ஆண்களுக்கு சொல்கிறது. இப்படியே தான் உல்டாவாக எடுத்துங்க பெண்களுக்கும். தள்ளி போட்டுக்கிட்டே இருந்ததுன்னா கஷ்டம்தான். அப்புறம் எவ்வளோ தள்ளி தள்ளி போதோ நல்ல பிள்ளைங்களை கிடைக்கிறது கஷ்டமாக போயிடும். அதனால் மேக்சிமம் சரியான வயசில் கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. இருபத்தெட்டு வயசுக்குள்ள ஆண்களுக்கும் இருபத்தஞ்சி வயசுக்குள்ள பெண்களுக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்குள்ளே நீங்கள் என்ன ஸ்டேட்டஸில் இருக்கிறீங்களோ, என்ன சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சமமாக இருக்கிறவங்களோட சம்மந்தம் வச்சுக்கிறது உத்தமமான வேலை. இதுதான் நம்மளுடைய இந்த தத்துவார்த்த பதில். நன்றி, வணக்கம்.